Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 46.
உழைதரு நோக்கியற் கொங்கை பலாப் பழத்து ஈயின் ஒப்பாய். விழைதரு வேனை விடுதி கண்டாய்? விடின் வேலை நன்று உண். மழைதரு கண்டன் குணம் இலி மானிடன் தேய் மதியன். பழைதரு மாபரன் என்று என்று அறைவன் பழிப்பினையே.
பொழிப்புரை. மான்போன்ற பார்வையையுடைய பெண்றது கொங்கையின்கண் பலாக்கனியில் மொய்க்கும் ஈயை ஒத்து விரும்புகின்ற என்னை விட்டுவிடுவாயோ? விட்டு விடுவாயாயின், கடல் விடமுண்ட மேகம் போன்ற கருமையான கழுத்தை உடையவன், குணம் இல்லாதவன், மானிடன், குறைந்த அறிவுடையவன், பழைய பெரிய பரதேசி என்று அடிக்கடி உன் இகழ்ச்சியை எடுத்துச் சொல்வேன்.
Meaning, O my Lord, would you give up on me, because I had been attracted to the bosoms of women like flies to a jackfruit? If you did, then I will disgrace you by calling you the dark-throated one, who drank poison, that you are human, one with low intelligence, an old beggar and so on.